நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் செம்மறியாடு வெள்ளாடு தொடர்பான பதிவுகளை தான் போட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம் பெறணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை தெளிவாக 2 நிமிஷத்துக்கு குறையாமல் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணுங்கள். நீ வீடியோவாக பதிவு பண்ணும்போது ஃபோனை வந்து நீள வாக்கில் பிடிக்காமல் குறுக்கு வாக்கில் பிடிக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஹரிஜான்டிக்கல் வீடியோ கூட முழு விவரங்களையும் அனுப்பி வச்சுருங்க. உங்களுடைய வீடியோ மினிமம் சார்ஜஸில் நம்ம சேனலில் இடம்பெறும். நண்பர்களே, மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்றீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வளர்ப்புக்கேற்ற ஒரிஜினல் Ongole தெலுங்கானா ஹைப்ரிட் குட்டிகள். மொத்தம் 85 குட்டி இருக்குது. நெல்லூர்லேருந்து Ongole போகிற வழியில் காவலிக்கு பக்கத்தில் இருக்குது. ஆவரேஜாக 18 கிலோ வரும்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கம்மியாகவும் வரலாம், கூடவும் வரலாம். பர் கேஜி வந்து 450 ரூபாய்க்கு லைவ் வெயிட்டுக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்காவது தேவை இருந்தால் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் மற்ற விவரங்களை சொல்கிறேன். கூட வந்து விலை பேசி வாங்கி தரேன். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం 85 ఉన్నాయి. అన్నీ ఒరిజినల్ Ongole Nellore jodipi Telangana hybrid పిల్లలు. నెల్లూరు నుంచి కావలి పోయే రూట్లో ఉన్నాయి. పర్ కేజీ 450కి ఇస్తానంటున్నారు. యావరేజ్గా 18 కిలోలు రావచ్చు అని చెప్పున్నారు. కొంచెం ముందు వెనక ఉండొచ్చు. ఎవరికైనా కావాల్సి ఉంటే నా నెంబర్కి కాల్ చేయండి. నేను మిగతా విషయాలు చెప్తాను. కూడా వచ్చి నేను వెల మాట్లాడి ఎత్తిస్తాను. நண்பர்களே, நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பெரிய சைஸ் குட்டிகளை நீங்கள் எடுத்து தரமான ஃபீடு கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு 6.5லேருந்து 7 கிலோ வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் நம்ம டிடி கேட்டில் ஃபீடு பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக இந்த வெயிட்டை நீங்கள் வந்து ரீச் பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு 2 மாதத்துலேயே 30 கிலோ உங்களுக்கு ரீச் ஆகிடும். 2 மாதத்துக்கு ஒரு பேட்சு நீங்கள் தாராளமாக எடுக்கலாம், லாபத்தை பார்க்கலாம். இந்த இடத்துல சிம்பிளாக ஒரு சின்ன கணக்கை பார்க்கலாம். நீங்கள் குட்டிகளை எடுக்கும்போது 18 கிலோ இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். 1 கிலோ பாடி வெயிட்டுக்கு 40 கிராம் டிடி கேட்டில் ஃபீடை கொடுக்கணும். அப்படி கணக்கு போடும்போது 18 கிலோவுக்கு ஒரு நாளைக்கு 720 கிராம் வரும். இதை நீங்கள் 2 வேளையாக பிரித்து கொடுத்துக்கலாம், காலையில் சாயந்தரம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு 15 நாளைக்கு 10 கிலோ 800 கிராம் வரும். இந்த சைஸ் தரமான நெல்லூர் ஜோடிபி ஒங்கோல் குட்டிகளுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு நம்ம டிடி கேட்டில் ஃபீடை கொடுத்தா ஃபஸ்ட்டு 15 நாளில் 3 கிலோ ஏறி இருக்கும். யூஸ்வலாக 15 நாளைக்கு நம்ம 3.5 கிலோ கணக்கு போடுவோம். இது ஃபஸ்ட்டு 15 நாளுன்றதுனால 3 கிலோ கணக்கு போட்டிருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது 15 நாளுக்கு அப்புறம் 21 கிலோ எடை இருக்கும். பசுந்தீவனம் உலர் தீவனம்னு எதுவும் இல்லாமல் ஒன்லி நம்ம டிடி கேட்டில் ஃபீடை மட்டுமே கொடுத்து இந்த பெரிய சைஸ் குட்டிகளை வளர்க்கும்போது வரக்கூடிய லாபத்தை பற்றி மட்டுமே நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம செகண்ட் 15 டேஸை பற்றி பார்க்கலாம்.
இப்போ முதல் 15 நாளுக்கு அப்புறம் அந்த குட்டி 21 கிலோ ஆகிடுச்சு. 21 கிலோவுக்கு நம்ம கணக்கு போடும்போது ஒரு கிலோவுக்கு 40 கிராம்னு சொல்லி கணக்கு போட்டோம்னு சொன்னால் 840 கிராம் வரும். இந்த 840 கிராமை அடுத்த 15 நாளைக்கு நம்ம அந்த குட்டிக்கு கொடுக்கணும். நீங்கள் ரெண்டு வேளையாக பிரித்து கொடுத்துக்கலாம். அப்படி கொடுக்கும்போது ரெண்டாவது 15 நாளைக்கு ஒரு குட்டிக்கு 12 கிலோ 600 கிராம் நமக்கு செலவாகுது. இப்போ அந்த குட்டி இன்னொரு 3.5 கிலோ எடை கூடி 24.5 கிலோவில் இருக்கும். ஒரு கிலோவுக்கு 40 கிராம்னு சொல்லிவிட்டு 24.5 கிலோ கணக்கு போடும்போது 980 கிராம் வருது. இதை 15 நாளைக்கு நம்ம கணக்கு போடும்போது 14 கிலோ 700 கிராம் வருது. அதாவது மூணாவது 15 நாளைக்கு ஒரு குட்டிக்கு 14 கிலோ 700 கிராம் வரும். இப்போ அந்த குட்டியோடைய வெயிட்டு 28 கிலோ வந்திருக்கும். ஒரு கிலோவுக்கு 40 கிராம் அப்படின்னு சொல்லிட்டு 28 கிலோவுக்கு கணக்கு போடும்போது ஒரு கிலோ 120 கிராம் வருது. இதை 15 நாளைக்கு கணக்கு போடும்போது 16 கிலோ 800 கிராம் வருது. இப்போ கடைசி 15 நாளில் அந்த குட்டிக்கு 16 கிலோ 800 கிராம் ஃபீடு தேவைப்படுது. முதல் 15 நாளைக்கு 10 கிலோ 800 கிராம், ரெண்டாவது 15 நாளைக்கு 12 கிலோ 600 கிராம், மூணாவது 15 நாளைக்கு 14 கிலோ 700 கிராம், நாலாவது 15 நாளைக்கு 16 கிலோ 800 கிராம். மொத்தமாக ஒரு குட்டிக்கு 2 மாதத்துக்கு 54 கிலோ 900 கிராம் தேவைப்படுது. ஏறக்குறைய 55 கிலோ. நம்ம டிடி கேட்டில் ஃபீடை 20 மூட்டைக்கு மேலே, அதாவது ஒரு டன்னுக்கு மேலே எடுக்கும்போது நம்ம 28 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஈரோடுக்கு பக்கத்தில் இருந்தால் டோர் டெலிவரியும் கூட பண்ணிடுறோம். நீங்கள் ஒரு 3 டன் பக்கம் எடுக்கும்போது கம்மியான டெலிவரி சார்ஜில் நம்ம டெலிவரி பண்ணி தர்றோம். அப்படி பார்க்கும்போது ஒரு 30 ரூபாய்க்குள்ளவே உங்களுக்கு டிடி கேட்டில் ஃபீடு உங்கள் இடத்துக்கு வந்து சேர்ந்துடும். ஒரு கிலோ 30 ரூபான்னு 55 கிலோவை நம்ம கணக்கு போடும்போது 1650 ரூபா வருது. ஒரு கிலோ 450 ரூபான்னு சொல்லிட்டு 18 கிலோ குட்டியை நம்ம எடுக்கும்போது 8100 ரூபா ஒரு குட்டி வருது. சில சந்தர்ப்பங்களில் நம்ம பேசி எடுக்கும்போது ஒரு கிலோ 400 ரூபா அந்த அளவில் கூட நம்ம எடுக்க முடியும். குட்டியோட விலை 8100 ரூபா, தீவன செலவு 1650 ரூபா, ரெண்டும் சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து 9750 ரூபா வருது. பூச்சி மருந்து, டிவார்மிங், லேபர் இது எல்லாமே ஒரு குட்டி மேலே உங்களுக்கு 250 ரூபா நீங்கள் போட்டுக்கிட்டாலும் கூட 10,000 ரூபாயில் முடிஞ்சிருது. இதை விட்டுட்டீங்க அதை விட்டுட்டீங்கன்னு சொல்ல வேண்டாம். ஜஸ்ட் இது ஒரு தோராய கணக்கு தான். நம்ம ஃபீல்டில் எல்லா சப்ளிமெண்ட்ஸுமே சேர்ந்து வர்றதுனால சப்ளிமெண்ட் செலவை நான் இதில் சேர்க்கலை. அதே மாதிரி பெரிய குட்டிகளாக எடுத்து வளர்க்கும் போது உங்களுக்கு மொட்டாலிட்டி இருக்காது. மொட்டாலிட்டி பர்சன்டேஜும் நான் இதில் கழிக்கலை. இப்போ ஆவரேஜாக 32 கிலோ இருக்கக்கூடிய அந்த குட்டியை நீங்கள் பர் கேஜி 450 ரூபாயின்னு கொடுக்கும்போது 14,400 ரூபா வருது. அதே குட்டியை நீங்கள் 400 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா கூட 12,800 ரூபா வருது. நீங்கள் 380 ரூபாய்க்கு விற்றாலும் கூட 12,160 ரூபா வருது. எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட் வருது.
விலையே இல்லை, 350 ரூபாய்க்கு தான் நான் கொடுத்தேன்னு சொன்னால் கூட 11,200 ரூவா வருது உங்களுக்கு. எப்படி பார்த்தாலுமே வந்து ப்ராஃபிட் தான். இந்த கணக்கு நம்ம ஒரிஜினல் Ongole Nellore jodipi பெரிய சைஸ் குட்டிகளை எடுத்து நம்ம டிடி கேட்டில் ஃபீடை போட்டு வளர்க்குறதுக்கு மட்டும்தான் பொருந்தும். இந்த மெத்தடில் நீங்கள் வளர்க்கும்போது உங்களுக்கு லேபர் அதிகமாக தேவைப்படாது, சிரமம் ரொம்பவே கம்மி. தீவனத்தை நீங்கள் லாட்டாக எடுத்துக்கணும். எடுத்த தீவனத்தை பாதுகாப்பாக வச்சுருக்கிறதுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு ரூம் வேணும், அவ்வளோதான்.